டேய் என்னடா பேசிட்டு இருக்க? அது யாரோ மாதிரி பேசிட்டு இருக்க. அவ உன் தங்கச்சிடா. உன் தங்கச்சியோட வளகாப்புக்கு வர முடியாதுன்னா என்னடா அர்த்தம் இது? உன் தங்கச்சிடா அவ. தங்கச்சி தான்ப்பா, தங்கச்சியோட வளகாப்புக்கு தான் வர முடியாது. திருப்பி திருப்பி ஏன் எதுக்கு ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க. இங்க பாரு அருண், நீ தப்பா பேசுறியா கரெக்டா பேசுறியான்னு தெரியல. அது என்ன வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க? ஏன் வர முடியாது, எதுக்கு வர முடியாது? யாரோ ஒருத்தவங்க வளகாப்புக்கு வர முடியாத மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. நீ தானடா முன்னாடி வந்து நின்று நடத்தணும், நீ தானடா எல்லாமே பண்ணணும் வைக்கணும். ஆ இப்போ வர முடியாதுன்னா என்ன அர்த்தம்? யாரா இருக்கா அந்த பிள்ளைக்கு? அந்த பிள்ளை நம்ம வீட்டில் பிறந்த ஒரே ஒரு பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளைக்கு நீங்கள் கூட போய் நிற்காம யாரா போகிறது அப்புறம்? அருணே இங்கே பாரியா, பேசுகிறது தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க. நீ உன் நகை உன் நீ நகை எடுத்து கொடுக்குறது உன் பணம் காசுலாம் என்ன பெருசாக என்ன? அதெல்லாம் அப்பா கூட எடுத்துக்கிருவேன் சரியா? நீ எதுவும் கொடுக்க வைக்க கூட வேணாம். நீ வந்து அங்கே நில்லு, எனக்கு அது போதும். வந்து தான் ஆகணும். இப்படி வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டுலாம் இருக்கிறதுக்கு சரி வராது. நீ வந்து நிற்கிற வர்ற வரணும், அவ்வளோதான். பாரு சரஸ்வதி இவனை.
ஏன்டா ஏன் அருண் வர முடியாதுங்கிற சொல்கிறான்? எல்லாம் பண்ணுவேன், நகையெல்லாம் எடுக்க தார காசு எல்லாமே செய்கிறேன் அப்படிங்கிற, ஆனால் நான் வர முடியாது அப்படின்னு சொல்கிற. ஏன் வர முடியாதுடா சொல்லு, எதுக்கு வர முடியாது?
மா, அஞ்சு பேசுனதெல்லாம் நான் மறக்க முடியுமா? கொஞ்சம் கூட ஒரு அண்ணன், அண்ணனோட ஒய்ஃப் அண்ணி பார்த்து பேசிச்சாமா அஞ்சு? சொல்லுமா நீயே, கொஞ்சமாவது பார்த்து பேசிச்சா? அது இஷ்டத்துக்கு அது வாயில வந்தபடி அது பாட்டுக்கு பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் என்னம்மா அர்த்தம்? என்ன அர்த்தம்? அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தா பேசுன்னு விட்டுட்டு இருப்போமா? சொல்லுமா.
அருணே தெரியுது தாண்டா, அவள் கொஞ்சமாவது அன்னைங்கிற ஒரு பாசம் இல்லாமல் அவ பாட்டுக்கு எனக்கு என்ன பேச தெரியுமோ எனக்கு தான் தெரியும், என் இஷ்டம்தாங்கிற மாதிரி அவ பாட்டுக்கு உங்ககிட்ட கோவத்திலேயே பேசிச்சு, திட்டுச்சு, சண்டை வந்துச்சு.
சரஸ்வதி சொல்லு, பட்டும் படாம பேசாம அவங்கிட்ட எடுத்து சொல்லு சரஸ்வதி. வாடா வந்து நில்லுடா, நீ தாண்டா பண்ணணும் நீ தாண்டா செய்யணும்னு எடுத்து அவங்கிட்ட சொல்லு, பேசு. நீ என்னமோ பட்டும் படாம பட்டும் படாம சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. ஆ நீ பேசுற பேச்சே சரியில்லையே சரஸ்வதி. நீ பேசுறத பார்த்தாலே என்னமோ போலல்ல இருக்கு. ஏன் உனக்கு இந்த வேலை?
என்னத்தை பட்டு படாமல் பேசுகிறாவ? அவங்கிட்ட நான் சொல்கிறது தான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னத்தை பட்டு படாமல் பேசுகிறாங்க? இங்கே பாருடா, அவ பேசுனது எல்லாம் தெரியுது, தெரியாமலாம் இல்லை சரியா? ஆனாலும் யார் அண்ணன் தங்கச்சி இப்போ சின்ன வயசில் எவ்வளவோ பேசிக்கிறீங்க, எவ்வளவோ சண்டை போடுறீங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் சேர்ந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேச ஆரம்பிச்சிடுறீங்க, திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சு திருப்பி ஜாலியாக பேசிக்கிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதா? வீடு யார் பேசினா? தங்கச்சி தானே பேசினா. நீ ரெண்டு வார்த்தை பேசியிருப்பா, அவள் ரெண்டு வார்த்தை பேசியிருப்பா, அவ்வளோதானே வீடு. அதுக்காண்டி வளகாப்புக்கு வர மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன், அதெல்லாம் சொல்கிறது ரொம்ப தப்பு யாருன்னு. விடு விடு, வேற யார் உன் தங்கச்சி தானே, விட்டு தள்ளு.
மா, உங்களுக்கு வேணா இது சாதாரண விஷயம் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாதும்மா. அஞ்சு எப்பவும் போல் அப்படி பேசலை, ரொம்பவே ஒரு மாதிரி பேசிச்சு ரூடா. உனக்கே தெரியும் இல்லைம்மா, ஏம்மா தெரிஞ்சுட்டே இப்படிலாம் பேசுகிற? அப்படிலாம் பேசின பிள்ளை வீட்டுக்கு போகலாமா என்ன? ஆஹா, இங்கே பாரு, என்னைய பேசுனது கூட ஓகே, என் தங்கச்சின்னு சொல்லிட்டு நான் போயிடலாம். ஆனால் சோனியை தேவையில்லாமல் பேசுச்சு. ஃபோன் பண்ணி அவள் உன்கிட்ட பேசலான்ட்டு ஃபோன் பண்ணதுக்கு சோனியை உன்னால தாண்டி உன்னால தாண்டி எங்கள் அப்பா போனாருன்னா என்னம்மா அர்த்தம்? அப்போது நான் இவ்வளோ என் தங்கச்சி இப்படி பேசிருச்சே, நான் இவ்வளோ ஃபீல் பண்ணுறப்போ சோனி அவள் எதுக்கு நம்மளை பேசணும்னு அவள் ஃபீல் பண்ண மாட்டாளாமா? அவள் நிறையவே ஃபீல் பண்ணுறாம்மா. அஞ்சுவை நான் எப்படி எப்படியோ நினச்சேன், ஆனால் அஞ்சு என்னை இப்படி பேசுவான்னு நினைக்கவே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி பேசணும்? பாட்டுக்கு பேசுவ, இஷ்டத்துக்கு பண்ணுவ, உன் வீட்டுக்கு வளகாப்புக்கு வரணுமா என்ன? அதனால தான் நான் முடிவு பண்ணேன், வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லி. அப்போ என்னடா சொல்கிற? அப்போ உன்னால் வர முடியாதா? அப்போ வளகாப்புக்கு நீ வர மாட்ட, அப்படிதானே? பா, இங்கே பாருங்கப்பா, உங்கள்கிட்ட தெளி தெளிவாகவே சொல்கிறேன் புரியுற மாதிரி. அந்த பிள்ளை இப்படிலாம் பேசுனது என்னால் அதை மறக்கவே முடியலங்கப்பா. அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. செலவு எவ்வளோ ஆகுதோ சொல்லுங்கள், செலவு பண்ணுவோம், அப்போ எல்லாம் செய்வோம், சேர்ந்தே பண்ணுவோம்ப்பா. ஆனால் இந்த வா போன்லாம் கூப்பிடாதீங்கப்பா. நான் உங்கள் வீட்டுக்கு வர முடியாது, சரிங்களா? மற்றபடி வேறு என்ன பண்ணணும், என்ன ஜாமான் வாங்கலாம் சொல்லுங்கள். எல்லாமே நான் வாங்க வரேன், வாங்கி தரேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் வளகாப்புக்கு நானும் இருந்தாலும் சரி, என்னோடய ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வரமாட்டோம். இதை இப்போவே உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்லிட்டேன். அப்புறம் ஏன்டா அப்படி பண்ண, எதுக்குடா அப்படி பண்ணேன்னு சொல்லக்கூடாது, யாரும் என்கிட்ட கேட்கவும் கூடாது. இப்போவே தெளிவாக உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அட பாவி, எப்படிடா உங்களுக்கெல்லாம் இப்படி பேசுறதுக்கு மனசு வருது? அந்த பிள்ளை வீட்டுக்கு நீ போகமாட்டே போகமாட்டேன்னு சொல்றியே, அந்த பிள்ளை மட்டும் உந்த வீட்டுக்கு எப்படா வரும்? அவன் மட்டும் இங்கே வரல, அவன் வீட்டுக்கு நான் வரணுமான்னு கேட்காதா சொல்கிறான். அதுக்காக என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா? நான் வீட்டை விட்டு போயிட்டா பிரச்சனை இல்லைல்ல, வந்துடும்ல அந்த பிள்ளை? ஆ சொல்லுங்கப்பா. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசிகிட்டு இருக்க? அப்போ அந்த பிள்ளை அப்படி சொல்லாதான்னு சொல்லிட்டு இருக்கேன், உடனே நான் வீட்டை விட்டு போகவான்னா என்ன அர்த்தம்? பா, திரும்ப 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 நீங்கள் கேட்டாலும் ஒரே ஒரு பதில் தான், நான் வர முடியாது வளகாப்புக்கு, நான் வர முடியாது. இதுக்கப்புறம் நீங்கள் மறுபடி மறுபடி கேட்டாலும் நான் அதை தான்ப்பா சொல்லுவேன், நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. நீங்கள் கேட்டு கேட்டு என்கிட்ட திரும்ப திரும்ப சண்டை போடுறதுக்கு பேசாமல் தொடர்ந்து பேச்சை விட்டுறலாம்ப்பா. சோனி, உன் புருஷன் பேசுகிறதெல்லாம் சரியாம்மா? எல்லாம் நீ கேட்டுட்டு தானே இருக்க. அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தியா, எப்படி பேசுகிறான்னு பார்த்தியா? என்னம்மா இதெல்லாம்? நீ என்னன்னு கேட்க மாட்டியா? மா ரொம்ப பேசுகிறாம்மா, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லு.
நீயாவது புரிஞ்சுக்கோமா. என்னதான் இருந்தாலும் உனக்கு ஒரே ஒரு நாத்தனார். அவள் வளகாப்புக்கு வரலன்னா பாவம் இல்லை. அவள் ஏதோ கட கட கடன்னு வாயாடி மாதிரி பேசி தள்ளிருச்சு கோவத்தில். கோவத்தில் பேசினப்ப இவ்வளோ பெருசாக எடுத்துட்டு இவன் பண்ணுறது நல்லாவாமா இருக்குது. சின்ன வயசில் எத்தனையோ சண்டை போட்டு சேர்ந்துக்குங்க தான். இப்போ போய் வர சண்டையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாரே. சொல்லுமா கொஞ்சம் எடுத்து. நீயும் வர மாட்டியாம்ல அவன் சொல்கிறான், நீ வர மாட்டேன்னு அவன் எப்படி சொல்லலாம்? ஆ நீ அப்படியே எப்படி சொல்லலாம்? நீ சொல்லுமா அவங்கிட்ட. பா, நீங்கள் சோனிகிட்ட என்னதான் கேட்டாலும் சோனியே சேம் பதில் தான் சொல்லுவா. நீங்கள் ஏன் அவகிட்ட போயிட்டு தேவையில்லாமல் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் சோனி? டேய், நான் பேசிகிட்டு இருக்கிறது அந்த பிள்ளைகிட்ட, நீ எதுக்கு இடையில அந்த பிள்ளைகிட்ட ஆமா போட சொல்லிட்டு இருக்க? அந்த பிள்ளை எனக்கு பதில் சொல்லுவோம், அவ வேலையை பாரு.
அருணே மாமா, எனக்கு அருண் சொல்கிறதான் சரின்னு படுது மாமா. ஏன்னா அருண் எப்படின்னா பாவம் மாமா. கௌசிக் கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினா, எவ்வளோ பேச்சு பேசினா, எப்படியெல்லாம் திட்டினா, யாரையோ திட்டுற மாதிரி யாரையோ பேசுகிற மாதிரி. அவளை அடிச்சிட்டாருன்னு அருண் அடிச்சிட்டான்னு அவங்க வீட்டுக்காரர் சரவணன் வந்தோடனே இங்கே பாருங்க என்ன அடிச்சிட்டான், சண்டை போடுங்க அடிங்கங்கிற மாதிரி அவள் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அப்போ அவள் அண்ணன் நினச்சிருந்தா சரி நம்ம அண்ணன் தானே நம்மளை அடித்தான் அப்படின்னு அவள் நினச்சிருக்கலாம் மாமா. ஆனால் ஆனால் அவள் அண்ணன் கூட நினைக்கல மாமா. அண்ணன் கூட நினைக்காம சரவணன்ட்ட அப்படி சொல்லி கொடுத்து சண்டை போட வச்சு சொல்லிட்டு இருந்தா மாமா. அதான் மாமா எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அவள் என்ன பேசினதுக்கு கூட எனக்கு நான் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். ஆனால் அருண் நினச்சி ஃபீல் பண்ணதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இதில் என்னோட முடிவு எதுவும் கிடையாது மாமா. அருண் எடுக்கிற முடிவு தான். அவங்க ஓகேன்னா எனக்கு ஓகே, எனக்கு அவங்க ஓகே இல்லைன்னா நானும் வரமாட்டேன் மாமா. அந்த அளவுக்கு அஞ்சு பேசிட்டா. ஆமாம்.
என்னம்மா நீயும் இப்படி பேசுகிற? நான் சத்தியமாக நீ இப்படி பேசுவேன்னு நான் நினச்சே பார்க்கல. அவன் தான் இப்படி பேசுகிறான், நீயாவது அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை கிளப்பி வர சொல்லுவ அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் நீயும் அவன் கூட சேர்ந்துட்டு பேசுகிறீங்கல்ல, நீங்கள் பேசுகிறீங்கல்ல, பேசுங்க பேசுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா பேசுகிறீங்க. நீங்கள் நகை போட்டால் மட்டும் போதுமா என்ன? ஆளுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் மரியாதை நிற்கணும், அப்படி தான் பண்ணணும். அதுக்கு பேர் தான் மருதிப்பு மரியாதை. ஆனால் நீங்கள் நகை மட்டும் போட்டால் போதுமா? அப்படிப்பட்ட நகை ஒன்றும் எனக்கு தேவையில்லைம்மா. இங்கே பாருடாருன்னு அப்பா கடைசி உங்ககிட்ட கேட்குறேன், வர முடியுமா முடியாதா? தயவு செஞ்சு வர முடியாதுன்னு சொல்லாத. எத்தனை தடவை கேட்டுட்டே தயவு செஞ்சு வர முடியாதுன்னு நீ சொல்லாத. உன் வாயை திறந்து நல்ல பதிலாக சொல்லு, கடைசியாக கேட்குறேன். பா, நீங்கள் கடைசியாக கேட்டாலும் சரி, ஃபஸ்ட்டில் கேட்டாலும் சரி, மிடில் கேட்டாலும் சரி, சொல்கிற ஒரே பதில் நான் வர முடியாது, நான் வர முடியாது, நான் வர முடியாது. ஓகேவாப்பா?
மாமா யார் வந்தால் என்ன வரலன்னு என்ன மாமா? ஆள் ஆள்கிட்ட நானும் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் கெஞ்சிட்டு இருக்கீங்க, இவங்கிட்ட கொஞ்ச நேரம் கெஞ்சிட்டு இருக்கீங்க. யாராவது உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா பாருங்க. யாரும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்தால் என்ன வரலன்னா உங்களுக்கு ஏன் மாமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் பெரிய பையன் இருக்கார், உங்கள் பெரிய பையன் ஒய்ஃபு, உங்கள் பெரிய மருமகன் நான் இருக்கேன். நாங்கள்லாம் இருக்கும்போது என்னமோ நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு கிடக்குறீங்க. ஏன் மாமா நாங்கள் வர மாட்டோமா? ஏன் அவங்க தான் வந்து முன்னாடி நிற்கணுமா என்ன? நாங்கள் நிற்கக்கூடாதா? நாங்கள் வந்து முன்னாடி நின்று நடத்தி சிறப்பாக நடத்திடுவோம் மாமா வளகாப்பை. அதை விட்டுட்டு என்னமோ பார்த்துட்டே இருக்கேன் அரை மணி நேரமாக இவங்கிட்டையும் அவகிட்டையும் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்கீங்க. சரி, ஒரு பெரிய மனுஷன் கெஞ்சுறாரு, கொஞ்சமாவது நம்ம அதுக்கு மரியாதை கொடுக்கலான்னு நினைக்கிறாங்களா பாருங்க. அது இல்லை, அவங்க இஷ்டம்தாங்கிற மாதிரி ஓவராக பேசுகிறாங்க மாமா. அதை கேட்டுட்டு தான் நான் இப்போ வந்தேனே.
ஆமா ஷீலா, ஆமாம்மா நீ சொல்கிறதான் கரெக்டு. இவங்கள்ட்டலாம் நான் ரொம்ப கெஞ்சிட்டு இருக்கேன், ரொம்ப மிஞ்சுறாங்க இவங்கெல்லாம். இவ்வளோ தூரம் சரி கெஞ்சுறேனே சரிப்பான்னு சொல்கிறானா அவன் சொல்கிறானா இல்லை அவன் பொண்டாட்டி தான் சரி மாமா இவன் இவ்வளோ தூரம் கெஞ்சுறீங்க சரி மாமா அதுதான் சொல்லுதா. ரெண்டு பேரில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் மாமா, இப்படி கெஞ்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட ஒரு பாவம்னு நினைக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அமைதியாக அவங்க இஷ்டம் தான், அவங்க சொல்கிறதான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள்கிட்டலாம் கேட்டுட்டு இருக்காதீங்க மாமா. என்ன வாங்கலாம், என்ன பொருள் வாங்கலாம் சொல்லுங்கள், நாங்கள் வரோம். நான் எல்லோரும் சேர்ந்து போய் வாங்கலாம். எல்லோரும் சேர்ந்து போய் வளகாப்பு சிறப்பாக முடிச்சிடலாம் மாமா. ஆமாம், என் பெரிய பையன் பெரிய மருமகன் வந்தால் பார்த்தாதா?
அதானே இந்த பையன் வரலன்னா என்ன, அதான் பெரிய பையன் இருக்கேனே, பெரிய பையனை கூட்டிகிட்டு நான் போயிட்டு பண்ணிட்டு வந்துடுறேன். இதில் என்ன இருக்குது, ரொம்ப தான் பண்ணுறாங்க எல்லாம். அப்புறம் என்னப்பா பெரிய மையன் மாதிரி பெரிய மருமக வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் என்கிட்ட வரியா வரியான்லாம் கேட்க மாட்டீங்கல்லப்பா? ரொம்ப சந்தோஷம், இனிமேல் கேட்க மாட்டீங்கல்ல, அது போதும் எனக்கு, கேட்கவும் வேணாம்ப்பா. நீ அதுக்கு தானே விருப்பப்பட்டுட்டு இருக்க, நான் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. வரவே வேணாம் விட்றா, நீயும் வர வேணாம், உன் பொண்டாட்டி வர வேணாம், யாரும் வர வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் போ. அப்புறம் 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 இந்த காசெல்லாம் தரேன், நகை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன்னு சொன்னியே, உன் காசும் வேணாம், உன் நகையும் வேணாம், எதுவும் வேணாம், சரியா? ஆமாம், திருப்பி காசு தரேன்ப்பா நகை வாங்கி தரப்பான்னு சொல்லிட்டு வந்துடாத. பரவாயில்லப்பா, எனக்கு செலவு மிச்சம் தானே, நீங்கள் வேணும்னு கேட்டால் தருவேன், வேணாம்னு சொல்லிட்டு சரிப்பா ஓகே, எனக்கு அப்புறம் செலவு மிச்சம் தான், பிரச்சனை இல்லை. ஆமாம், எதுக்கு நான் சும்மா தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு நான் படிக்க என் காசை பத்திரமா வச்சுப்பேன்ல. தெரியும்டா தெரியும் தெரியும்டா தெரியும், உங்கள் நாடகம் நடிப்பெல்லாம் வச்சுக்க வச்சுக்க, பத்திரமாவே வச்சுக்க. ஒரு தங்கச்சி, அந்த ஒரு தங்கச்சிக்கு செலவு பண்ணுறதுக்கு எவ்வளோ யோசனை பண்ணுறோம், அந்த ஒரு தங்கச்சி வளகாப்பு நடத்த வர்றதுக்கு எவ்வளோ யோசனை பண்ணுறீங்கல்ல. பண்ணுங்க பண்ணுங்க, நடத்துங்க நடத்துங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கப்பா.